Madurai metro rail திட்ட அறிக்கை தொடர்பாக தவறான காரணத்தை கூறி திமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் பழங்காநத்தம் பகுதியில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இதனால் அப்பகுதி மக்கள் அவதிக்கு உள்ளாகி இருக்கின்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நரேஸ்வரனிடம் கேட்டு பெறலாம். நரேஸ்வரன், வணக்கம். எவ்வளவு மணி நேரமாக இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது? மக்களுக்கு போக்குவரத்திற்கான மாற்று வழி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறதா? விவரம்.
வணக்கம் ராகவபிரியா. madurai மாநகர் திமுக சார்பில் metro rail திட்டத்தை மத்திய அரசு நிராகரித்ததாக தவறான காரணத்தை கூறி தங்கள் மீதான நிர்வாக குறைபாட்டை திசை திருப்பும் வகையில் மத்திய அரசுக்கு எதிராக திமுகவினர் ஆர்ப்பாட்டம் நடத்தி வருகின்றனர். madurai Palanganatham பகுதியில் நடைபெறும் இந்த ஆர்ப்பாட்டம் காரணமாக madurai Thiruparankundram சாலை, பைபாஸ் சாலை மற்றும் பெரியார் செல்லக்கூடிய சாலைகள் முழுவதும் ஒரு மணி நேரத்துக்கு மேலாக கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. போராட்டத்திற்கு வந்திருக்கக்கூடிய திமுகவினர் ஆங்காங்கே சாலைகளில் அப்படியே வண்டியை நிறுத்திவிட்டு சென்றதால் கடும் போக்குவரத்து நெரிசல் நிலவி வருகிறது. இதனால் சாலையில் பள்ளி கல்லூரிகளுக்கு செல்லக்கூடிய மாணவர்கள், பணிக்கு செல்லக்கூடியவர்கள் என அனைத்து தரப்பினரும் கடும் இன்னலுக்கு ஆளாகி வருகின்றனர். பொதுமக்கள் மீது கொஞ்சம் கூட அக்கறை இல்லாத திமுகவினர் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்ட போதும் கூட அந்த பகுதியில் உள்ள வாகனங்களை மாற்று இடத்தில் நிறுத்த வேண்டும் என ஆலோசனைகள் கூட வழங்காமல் பொதுமக்கள் சிரமப்பட்டு வருவதை பார்த்து வருகின்றனர். வீண் விளம்பரத்திற்காக metro rail திட்டம் நிராகரிப்பு என கூறி திமுகவினர் நடத்தக்கூடிய போராட்டத்திற்காக பொதுமக்களை, வாகன ஓட்டிகளை அலக்களிப்பது ஏன் என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. திமுகவினர் போராட்டம் காரணமாக madurai மக்கள் கடும் இன்னலை சந்தித்து வருவது குறிப்பிடத்தக்கது. மற்ற கட்சியினர் போராட்டம் நடத்தும் இடங்களெல்லாம் காவல்துறையினர் போக்குவரத்து நெரிசல் ஏற்படும் என கடும் நெருக்கடி காட்டுகின்றனர். ஆனால் திமுகவினர் நடத்தக்கூடிய போராட்டத்தை மட்டும் கண்டுகொள்ளாமல் விட்டதால் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு பொதுமக்கள் அவதியடைந்து வருகின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி நரேஸ்வரன்.
ஒரு madurai யில ஒரு கலெக்டர் எந்த இடத்துல பர்மிஷன் கொடுக்க கூட தெரியாது அவங்களுக்கு. இங்க இருந்து அங்க தூரம் டிராபிக் ஒரு கட்சி கொடுத்துருக்காங்க. மக்கள் முக்கியமா கட்சி முக்கியமான எவனுக்கு தெரியல. இவனுங்களாம் என்னத்த கிழிச்சானுங்கன்னு தெரியல. கிட்டத்தட்ட 12 கிலோமீட்டர் சுத்தி வரேன் என் வீட்டுல இருந்து. என் வீடு எங்களுக்குள்ளதான் இருக்கு.
தமிழ் செய்தி தொலைக்காட்சி வரலாற்றில் முதன்முறையாக சட்டமன்றம், அரசியல், நிர்வாகம், ஆன்மீகம், தமிழ், கலாச்சாரம், தேச பாதுகாப்பு, அதிரடியான கேள்விகள், அசர வைக்கும் பதில்கள். தமிழக ஆளுநர் RN Ravi பங்கேற்கும் சிறப்பு நேர்காணல் நமது Tamil Janam தொலைக்காட்சியில் விரைவில்.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.